அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது நவக்கிரக தலைவன் சூரிய பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தை தான் நாம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்மத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளினுடைய காரணத்தால் பல ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புயலை சந்திக்கக்கூடிய வகையில் மோசமான விளைவுகளும் ஏற்படும். சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் நிறைந்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் புயலை கிளப்பக்கூடிய பேராபத்தை விளைவிக்க போகிறதா அல்லது அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்ததை நினைத்தபடி நடத்தக்கூடிய மாதமானது இந்த ஆவணி மாதங்க. இந்த ஆவணியில நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய வகையில இருக்கிறாரு. உடல்நிலையில உற்சாகம் தோன்றும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வியாபாரம் விருத்தியாகுங்க. உங்களிடமிருந்து போட்டியாளர்கள் அனைவருமே இந்த மாத இறுதிக்குள்ள விலக ஆரம்பிச்சிடுவாங்க. இழுபறியாக இருந்த பலதரப்பட்ட வேலைகளை இந்த மாதத்துல நீங்க முடித்து விடுவீங்க. நீண்ட கால வழக்கு சாதகமாகவே முடியுங்க. அதே மாதிரி தனஸ்தான குருவால குடும்பத்துல நிம்மதி உண்டாக பெறும். வருமானம் அதிகரித்து காணப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. செய்து வரும் தொழில் நேரடியாக கவனம் செலுத்துவீங்க. பணியாளர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிர பகவானால வாய்ப்புகள் குவியும். புதிய வாகனத்தை வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாக பெறும். வேலைக்காக எதிர்பார்த்தவருக்கு நல்ல தகவல் வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். பெண்களின் எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிச்சிடும். உடல் நிலை சீராகும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுங்க. விவசாயிகள் பணியில கவனத்தை செலுத்துவீங்க. நீங்க எதிர்பார்த்த அனைத்து எதிர்பார்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக நிறைவேற ஆரம்பிக்கும். வியாபாரிகள் விற்பனையில கூடுதல் முயற்சி எடுத்து லாப நிலைக்கு உயர்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய எண்ணத்துல துணிவும் செயல்ல தெளிவும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல வகைகளில் தடைப்பட்ட வேலைகளை விறுவிறுப்பாக முடிக்க உதவ உதவி செய்யக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. நீங்கள் மேற்கொண்ட கடும் முயற்சியின் காரணமாக அனைத்து செயல்கள்லையும் அனைத்து வேலைகள்லையும் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி குரு பகவானும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு யோகத்தை உண்டாக்க போகிறது. செயல்களை ஆதாயமாக்கும், செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நீங்கள் சுய தொழில் செய்து வருபவர்கள் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் லாபம் அதிகரிக்கலாம். வேலையாட்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உருவாகும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களின் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவருடன் இணக்கமான நிலை காணப்படுங்க. வேலையில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவிற்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் கிடைக்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே சமயம் இந்த மாதம் அப்படின்னு வரும்போது, அதாவது இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பம் உங்களுக்கு வந்து பல வகைகளில் சாதகத்தையும் பல வகைகளில் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது பாதி அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்றதாக இருக்குங்க. அதாவது உங்களினுடைய தாயின் உடல் நலன்ல நீங்க அக்கறை செலுத்துவீங்க. அதே மாதிரி கொஞ்சம் அக்கறையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளை நீங்கள் அதிக அளவில் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஏற்ற இறக்கமான நிலை தாங்க இருக்கும். வீடு சொத்து தொடர்பான விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது வீடு சொத்து தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் எழலாம், இல்லை செலவுகள் சற்று அதிகரிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சொத்து தொடர்பான அலைச்சல் வழக்குகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் சொத்து தொடர்பாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சுமூகமாக கையாள பாருங்க. முழு முக்கியமாக நீங்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. நீதிமன்றத்தை நாடாமல் இருந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுக்கும் போதும் கவனமோ அனுபவம் உள்ள அனுபவம் இருப்பவர்களிடம் நீங்கள் ஆலோசனையும் பெறுவது அவசியம். அதுதான் உங்களுக்கு பல வகைகளில் உதவி செய்யும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகள் பார்த்தீங்கன்னா ஏற்பட செய்யும். இந்த செலவுகளால் உங்களுக்கு மனக்கவலை உருவாகலாம். உங்களுடைய செயல் மற்றும் செலவுகளில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அரசு தொடர்பான விஷயத்தில் சரியான யோசனைக்கு பிறகு செயல்படுவது அவசியம். அப்படி இல்லைன்னா பணிகள் பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. வியாபாரிகள் மற்றவர்களின் வேலையில கவனம் செலுத்தாம தங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். வேலை பளு, செலவு தொடர்பாக அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகவும் நேரிடலாம். உங்களுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களுக்கு தூக்கம் இல்லாத சூழ்நிலைகள் சில நேரங்கள்ல உருவாக தான் செய்யும். அதனால கொஞ்சம் வந்து நீங்க தியானம் பண்ணலாம், உடற்பயிற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய தூக்கத்தை நீங்க சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது ஓரளவிற்கு நன்மை தரக்கூடிய வகையில இந்த மாதம் அமைய பெறுங்க. அதே மாதிரி நீங்க வியாபாரம் செய்றீங்க, இல்ல தொழில் பண்றீங்க, சுய தொழில் மேற்கொள்றீங்க, இல்ல கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ பார்க்கும் பொழுது லாபம் பெறக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதிர்மறையான தாக்கத்தை பெறவும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்கள் ஒவ்வொரு வேலையை செய்து முடிப்பதற்காக பல மணி நேரம் நீங்க சிந்திப்பீங்க. மனதளவுல சுறுசுறுப்பு இல்லாத நபராகவும் இருப்பீங்க. இதனால மனதளவுல பாதிக்கப்படவும் செய்வீங்க. உங்களின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயத்துல சாதகமற்ற சூழல் ஏற்படத்தான் செய்யும். உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடித்தமான விஷயத்துல அக்கறையுடன் செயல்பட அதிக பலனை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலை தொடர்பான விஷயத்துல வேலை நிறைவு நிறைவேறுவதில் தொய்வு நிலை ஏற்படத்தாங்க செய்யும். கொஞ்சம் நிதானமாக நடக்கும், இல்லை இடையூறுகளுக்கு பிறகு காலதாமதத்திற்கு பிறகு நடக்கும். கொஞ்சம் பொறுமையா நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் எதிரிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். உங்களுடைய வேலையை கெடுக்க நினைப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த மாதத்துல உங்களினுடைய வயிறு தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால உணவு மற்றும் பானங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துவது அவசியங்க. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையற்ற செலவுகள், வேலைகள்ல அதிக நேரத்தை செலவிடுவீங்க. இதனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் திட்டமிட்டும் பணியாற்ற வேண்டியது அவசியம். செலவுகள் போது நீங்க கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவுகள் பண்ணுங்க. அதே மாதிரி நேரத்தை செலவிடும் பொழுதும் கொஞ்சம் திட்டமிட்டு பணியாற்ற பாருங்க. உங்களினுடைய முயற்சிகள் வீணாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம், வேலையை முடிக்கிறதுல நேர மேலாண்மை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. இந்த ஆவணி மாதம் மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு வந்து யோகம் நிறைந்ததாக இருந்தாலும் மாதம் முற்பகுதி உங்களுக்கு அனைத்து விஷயத்துமே சாதகமாக நடந்தாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு மிக மிக சாதகமற்ற நிலைகளில் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் அனைத்து விஷயத்துலையுமே கூடுதல் கவனத்துடன் இருந்தீங்க அப்படின்னா பல வகை நன்மைகளை உங்களால் அடைய முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுக்குரிய பரிகாரமாக பிரத்யங்கரா தேவியை வழிபட பிரச்சனைகள் விலகும், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். நவக்கிரக வழிபாட்டால் அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் விநாயகர் பெருமான், அதாவது பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட வாழ்க்கையில் வளம் உண்டாகும்.